ஹீரோயினுக்கு மட்டும் அவ்வளோ கத்துறீங்கல்ல, நம்மளுக்கும் கத்துறாங்கல்ல, கேட்டு வாங்குறது இதான், இதான் கேட்டு வாங்குறதுன்றது. எஸ்என்எஸ் காலேஜ் சூப்பர், ரொம்ப ரொம்ப அதாவது இவ்வளோ ஒரு வைபை எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. டெஃபினட் ஹேட்ஸ் ஆஃப், அவ்வளோ வைப் கொடுக்குறீங்க எல்லாத்துக்கும், thank you. So இங்கே விஜய் சார் படத்தில் வந்து எல்லாரும் விஜய் அண்ணோட தம்பிகள் தான் இங்கே இருக்கவங்க. நானும் தலைவா தலைவா படம் எத்தனை படம் பார்த்தீங்க? உனக்கு மாதிரி எனக்கு ஒன்று இருக்கு. ஸோ தலைவால அந்த வீடியோ குமார் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னன்னா இந்த படத்தில் வந்து அக்யூஸ்ட் எல்லாருக்குமே சொல்கிறேன், ஆகஸ்ட் ஒன்று வருது, நீங்கள் எல்லாருமே பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற படமாக இருக்கும், கண்டிப்பாக உங்களை ஒரு என்டர்டெயின் பண்ணுற படமாக இருக்கும். அந்த சாங்கில் என்ன அப்படியே கூச்சப்பட, உங்கள் கத்துல என்ன அப்படியே கூச்சப்பட வச்சிட்டீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது உங்கள் வைப்பு. நிச்சயமாக இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கிற படமாக இருக்கும். உங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். நீங்கள் கட்டடிச்சுட்டு பிரின்சிபலையும் கூட்டிகிட்டு போயிடுங்க தேட்டருக்கு, ஓகேவா? அவங்களையும் கூட்டிகிட்டு போயிடுங்க. ஸோ படம் பாருங்க, ரொம்ப பிடிக்கும். இந்த டீம் எல்லாருமே எனர்ஜெட்டிக் டீமு. ஸோ எங்கள் மியூசிக் டைரக்டர் நரேன், அப்புறம் இந்த படத்தோடைய ப்ரொடியூசர் சேது, அவங்க அவரு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. அதே மாதிரி இந்த கோயம்புத்தூர் மண்ணில் தான் எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைச்சாரு, மிஸ்டர் பன்னீர்செல்வம் அவர்கள். ஏன்னா கோயம்புத்தூர்னாலே சக்சஸ் தான். அப்போ எங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காரு, கண்டிப்பா சக்சஸ் தானே. கோயம்புத்தூர்ல உள்ள ப்ரொடியூசர்னாலே சக்சஸ் தானே. ஸோ தொடர்ந்து இது மாதிரி எல்லாருமே எங்க டீம் கசாலி சார் அவங்களுக்கு thanks பண்ணணும் எல்லாருக்குமே. ஒரு லிரிக் ரைட்டர் வந்து சூப்பராக எழுதியிருக்காரு எல்லா சாங்குமே. சோகா நிக்கிறிய சாங் எழுதுனது அவர் தான். அது மாதிரி கசாலி சார், ஐடு கார்த்தி, இதே மாதிரி எங்க ஜான்விகா அவ்வளோ தூரம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். டெஃபினட்டாக வேற லெவலில் இருப்பாங்க. எங்களோட எனர்ஜி மிஸ்டர் டேனி, இவர் தான் ஃபுல் வைப்பு இந்த படத்துல செம்மையா பண்ணியிருக்காரு. ஓ மரியா ஓ மரியா சாங்லாம் பார்த்துருக்கீங்களா? வருது ஓ மரியா ஓ மரியா அந்த சாங்லாம் வந்து நம்மலாம் ஜாலியாக entertainment பண்ண சாங் இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபாகர்னு ஒரு வில்லன் இருக்கிறார் இந்த படத்தில், அவரும் வந்திருக்காரு. ஸ்ரீ ஸ்ரீதர் ஒருத்தர் இருக்கிறாரு. அது மாதிரி எல்லா டீமும், என் கசின் சிவா வந்து படத்தில் ஈபியா பண்ணாரு. ஸோ எல்லாருக்கும் அதை விட என்னுடைய பிஆர்ஓ நிக்கில் முருகன் எங்க இருக்கிறாரு? நிக்கில் முருகன் வந்து எங்க டீமுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணாரு. எஸ்என்எஸ் காலேஜ் அவங்களுக்கும் இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்த அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் தேட்டர்ல பாப்பீங்களா? கண்டிப்பா நீங்க பார்த்து, நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம எல்லாரையும் பார்க்க வைங்க. நிச்சயமா அவங்கள ஒரு என்டர்டைன் பண்ற படமா இருக்கும். Okay, love you all, thank you.